சில தலைப்புகளை பார்க்கும்போது சில ஆட்களுக்கு எல்ல உள்ளத்திலே சைத்தான் எண்ணத்தை போடுறான், இது எந்த நாளும் பேசுகிற ஒவ்வொரு வருஷமாக கேட்குறோம் தானே, தெரிஞ்சது தானே சொல்ல போகிறாங்க, என்னத்தை சொல்ல போகிறாங்க, இப்படியாக நினைக்கக்கூடிய ஒரு அந்த சிந்தனை என்ன செய்கிறது, எங்களை இப்படியான மார்க்க விளக்கங்களை கேட்பதை விட்டும் தூரமாக்கி கொண்டிருக்கிறது. நாம் அப்படி பார்த்தால் இஸ்லாத்தின் எல்லா விஷயங்களும் ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே தான் இருக்கிறது. இஸ்லாம்ங்கிறது ஒரு பரந்த மார்க்கமாக இருந்தாலும் எங்களுக்கு பயான்களிலே மார்க்க விளக்க நிகழ்ச்சிகளிலே சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் பெரும்பாலும் திருப்பி திருப்பி சொல்லப்படக்கூடியவைகளாக தான் இருக்கிறது. நாம் திருக்குர்ஆனிலே ஆறாயிரத்தி இருநூறு வசனங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை மொத்தமாக எடுத்து பார்த்தால் ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் நாலாயிரத்தி நானூறு தான் இருக்குது. இதுக்குள்ளே தான் எல்லாரும் பேசணும், இதுக்குள்ள செய்திகளைத்தான் எங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லணும், அதைத்தான் நாங்கள் திருப்பி திருப்பி கேட்கணும் என்ற நிலைதான் இருக்கிறது. ஆனாலும் நாம் கேட்கிறதையே திருப்பி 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 கேட்கிறோம் என்கிறதுக்காக நாம் பின்னடைந்தால், அல்லது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான் சொல்லப்படுகிறது, அதை நாம் ரெக்கார்டிங்லேயே அதை கேட்டுக்கொள்ளலாமே, அல்லது இப்படியாக பல சாட்டுகளை சைத்தான் எங்களிடம் போட்டு எங்களை என்ன செய்கிறான், இந்த மார்க்க விளக்கங்களை கேட்பதிலே இருந்து தூரமாக்கி கொண்டிருக்கிறான். அதனால தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நாலு மணிக்கு ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி யாருமே இல்லாத ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்போ ஏன் இப்படி மார்க்க விஷயங்களுக்கு மக்களிடம் ஆர்வம் இல்லாத ஒரு தனம் ஏற்படுகிறது என்றால், அதாவது இது ஒரு சைத்தானுடைய ஒரு எங்களை அவன் திசை திருப்புவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வழிதான். நமக்கு எவ்வளோ வேலை இருக்குது, அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அதில் போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறதா, அல்லது அல்லது பயான் யார் பண்ணுறது, ஆ இவங்க தானே, நமக்கு தெரிஞ்ச ஆக்கள் தானே, அல்லது நம்மளோட ஊர் ஆக்கள் தானே, அல்லது தெரிஞ்ச விஷயத்தை தானே சொல்ல போகிறாங்க, இப்படியாக பல எண்ணங்களை போட்டு எங்களை என்ன செய்கிறது, திசை திருப்பி கொண்டு சைத்தான் இருக்கிறான். அப்போ இதனால் என்ன நடக்கிறது என்றால், மார்க்க விளக்க நிகழ்ச்சிகளுடைய அந்த ஆர்வம் மக்களிடத்திலே இல்லாமல் போயிருக்கிறது. அப்போ நாம் மார்க்க விளக்கத்தை இன்றைக்கு எங்கிருந்து எடுக்கிறோம்? யூடியூப்பில் பார்த்து கொள்ளலாம், அல்லது ரெக்கார்டிங்கில் பார்த்து கொள்ளலாம், அல்லது ஃபேஸ்புக்கில் பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணம் எங்களை என்ன செய்கின்றது, பள்ளி வாசலிலே வந்து மார்க்கத்தை கேட்கணும் என்ற அந்த நிலையை இல்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பள்ளி வாசலிலே இருந்து அவர்கள் மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்த அந்த நிலை இன்றைக்கு என்ன செய்யுது, மக்களை விட்டும் அது தூரமாகி கொண்டு இருக்கிறது.
மார்க்க கல்வி என்கிறது பள்ளி வாசலில் இருந்து போதிக்கப்படணும். நபியுடைய அந்த மஜ்லிஸில் இருந்த சஹாபாக்கள் ரசூலுல்லாவுடைய அந்த பாசறைகளை எங்கிருந்து படித்தாங்கன்னா பள்ளிக்குள்ள இருந்து தான் படித்தாங்க. அப்போ பள்ளி வாசல்ல இருந்து நாங்கள் மார்க்க செய்திகளை கேட்பதிலே அதில் பரக்கத்து இருக்குது. அது எங்களுடைய உள்ளத்திலே பதியக்கூடியது, அது எங்களிடம் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதுங்கிறத இன்றைக்கு மறக்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் மார்க்க நிகழ்ச்சிகள் என்று ஆரம்பிக்கும் போது இவ்வாறாக பல சான்று பல சாட்டுப்போக்குகளை எங்களிடம் சொல்லி சைத்தான் எங்களை என்ன செய்கிறான், தூரமாக்கி கொண்டிருக்கிறான். ஒரு நிகழ்ச்சியை செய்கிறது கண்டு பலரும் வாராங்க, வந்தாக்கள் சும்மா காத்து கொண்டிருக்க வேண்டிய நிலை, மக்கள் வரட்டுமே மக்கள் வரட்டுமே என்று எல்லாரும் என்ன செய்கிறது, பார்த்து கொண்டிருக்க வேண்டிய நிலை. ஆகவே பள்ளி வாசலிலே மார்க்க நிகழ்ச்சி என்று அறிவிக்கப்பட்டால் அந்த நிகழ்ச்சிக்கு வாரத்துக்கு எல்லாரும் என்ன செய்யணும், ஆர்வப்படணும். வாழ்நாள் முழுக்க நிகழ்ச்சி இல்லை, எந்த நாளும் இல்லை, மாதத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாளும் அல்ல, எப்பயாவது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு வரக்கூடிய நேரத்தில் இப்படி என்ன செய்யப்படுகிறது, அறிவிக்கப்படுகிறது என்றால் அதற்கு நாங்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து என்ன செய்யணும், போகணும். இன்றைக்கு வேற வேற நிகழ்ச்சிகள் என்று அறிவிக்கப்பட்டால் அதற்கு செலவழிக்கிறதுக்கும் அதுக்கு முன்னுக்கு நிற்கிறதுக்கும் பலரும் தயாராகிறத பார்க்குறோம். நான் குறைக்கு சொல்றதல்ல, இப்போ பாடசாலையில் வேலை நடக்குதாம் என்ற உடனே எல்லாரும் அதுக்கு செலவழிக்கவும் அதுக்கு முன்னின்று கொண்டு லட்சக்கணக்கு கோடி கணக்கு செலவழிக்கிறாங்களா? ஏன்? மறுமைக்காகவா? உலகத்திலே ஏதோ சில சில கல்விதான், ஆனாலும் அதனுடைய எதிர்பார்ப்பு என்ன? ஆகவே அதுக்கு இருக்கிற முக்கியத்துவம் இதுக்கு ஏன் இல்லாமல் இருக்கிறது? மார்க்கம் என்று வந்தால் அது எல்லாமே அதாவது குறைந்ததாக, விலை குறைந்ததாக, மதிப்பு குறைந்ததாக, அதுக்கு ஆர்வம் இல்லாததாக எங்களோட நிலை இன்றைக்கு என்ன செய்யுது, எங்களோட சமூகத்துடைய நிலை இருக்கிறது என்பதை நான் கவலையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே அன்பார்ந்த சகோதரர், இந்த நிலை மாற வேண்டும். அல்லது இப்படி நிகழ்ச்சிகள் செய்ய வேண்டிய தேவையில்லை. எல்லாரும் வீட்டிலேருந்து பயன்களை கேட்டுக்கொள்ளலாம் தானே. எல்லார்ட்டையும் ஃபோன் இருக்குது, எல்லார்ட்டையும் என்னது யூடியூப் இருக்குது, அதெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கலாம், பிரச்சனை இல்லை என்று வந்துவிட வேண்டும். ஆனால் அப்படியான ஒரு நிலை ஏற்படுமாக இருந்தால், பள்ளிவாசல்கள் வெறும் அஞ்சு நேரம் தொழுகிறதுக்கு மட்டுமுள்ள இடமாக மட்டும் இருக்குமாக இருந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இருந்த அந்த ரூஹானியத், அந்த உயிரோட்டம், மக்கள் பள்ளி வாசல்களிலே அவர்கள் என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்தார்கள் என்று பார்க்கும்போது அந்த பள்ளி வாசல் அவர்களுடைய எல்லா விடயங்களுக்கும் உரிய ஒரு கேந்திர ஸ்தலமாக இருந்தது என்ற அந்த நிலைகள் எல்லாம் மாறி போய்விடும். ஆகவே அதிலிருந்து நாம் என்ன செய்யணும், எங்களோட சமூகத்தை பாதுகாத்து கொள்ளணும். மார்க்க நிகழ்ச்சிகள் என்று வரக்கூடிய நேரத்தில் அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். நாம் வாரத்தோட எங்களோட பக்கத்து ஆட்களையும் அழைத்து கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை இனி வரக்கூடிய காலங்களிலே அமைய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.